Karthigai Deepam சீரியலோட ஒரு சூப்பரான ஒரு குட்டி ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரம்யா கார்த்திக்கு ஒரு சர்ப்ரைஸான ஒரு கிஃப்டை வாங்கி வச்சுருக்காங்க. அது என்னன்னு தெரியலை. ஆனால் நம்ம தீபா பார்த்திங்கன்னா கார்த்திக்காக ஒரு சூப்பரான கிஃப்டை ரெடி பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டோருக்கு போகிறாங்க. அங்கே தான் ரம்யாவும் கிஃப்ட் வாங்க வந்திருக்காங்க. ரம்யா யாருக்கு வாங்குறாங்கன்றது அவங்களுக்கு தெரியாது. இந்த பக்கம் நம்ம தீபா பார்த்திங்கன்னா அம்மாவோட ஃபோட்டோவும் கார்த்திக்குடைய சின்ன வயசு ஃபோட்டோவையும் வச்சு அவங்களுக்கு ஒரு ஃப்ரேம் மாதிரி வந்து பண்ணி கொடுக்கலாம், கண்டிப்பாக இது அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. சின்ன வயசு ஃபோட்டோ வந்துட்டு நம்ம ரம்யா வந்து பார்க்குறாங்க. இவர் தான் ஹஸ்பண்டா, நல்லா இருக்காரு, ரொம்ப க்யூட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நாச்சியாருடைய ஃபோட்டோ வந்து இவங்க தான் அவங்க அத்தைன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு நம்ம கார்த்திக் இப்போ எப்படி இருக்காரோ அதே மாதிரி காட்டியிருந்தா கண்டிப்பாக கார்த்திக் இவர் தான், கார்த்திக் தான் இவருடைய ஹஸ்பண்டா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க காட்டினது சின்ன வயசு ஃபோட்டோ, அதனால தெரியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம நாச்சியார் பார்த்திங்கன்னா கார்த்திக்காக சூப்பரான ஒரு கிஃப்டை வாங்கி வச்சுருக்காங்க வீட்டில். அந்த ஒரு கிஃப்டை வந்து நம்ம கார்த்திக்கிட்ட கொடுக்குறாங்க. இந்த கார்த்திக் என்னோட கல்யாண நாள் பரிசு. ஸோ இன்றைக்கி வந்து உன் கல்யாண நாள் பரிசு இல்லையா, கல்யாணம் முதல் கல்யாண நாள் இல்லையா, அதனால் உனக்கு வந்து இது அம்மாவோட ஒரு சின்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. எதுக்கும்மா இதெல்லாம், வாங்கிக்கோ கார்த்திக் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தீபாவுக்கு ஆல்ரெடி நான் வந்து கொடுத்துட்டேன், இது உனக்கு தான் அப்படின்னு சொல்லி ட்ரெஸ் அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தீபாவுடைய கிஃப்ட்டை பார்த்துட்டு கார்த்திக் எவ்வளோ எக்ஸைட் ஆக போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. ஸோ கல்யாண நாள் அன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு குட்டி ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.